ஸ்கர்ட்டு தையல் அடிக்கிறேங்க. ஸ்கர்ட்டு ஜாயின் பண்ணுறேன். ரெண்டு தட்டி வச்சு ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணணும் ஃபஸ்ட்டு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள்.
இப்போ சுருக்கம் முடிக்கிறேங்க, பார்த்துக்கோங்க. எல்லா சுருக்கமும் ஒரே மாதிரியே இருக்கணும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாயினை மூடிடணும். ஜாயின் இருக்கும், தெரியக்கூடாது. ஒரு பக்கத்துக்கு ஒரு ஒரு தட்டுக்கு அஞ்சு சுருக்கம். இப்போ பொண்ணுங்களுக்கு இருபத்தி ஒரு இன்ச்சு இடுப்புன்னா இருபத்தி மூணு இன்ச்சு வச்சுக்கிட்டா சரியாக போயிடும். ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சா சரியாக போயிடும். பாருங்க, ஒரு பக்கத்துக்கு அஞ்சு இன்ச்சு சுருக்கம், பத்து சுருக்கம் பிடிச்சாச்சு. இப்போ பட்டி வைக்கிறோம். இப்படி உள்பக்கம் வச்சு வெளிப்பக்கம் திருப்பிக்கணும். பட்டியை இப்படி உள்பக்கம் வச்சுக்கணும். உள்பக்கம் வச்சு தையல் அடித்து வெளிப்பக்கம் திருப்பிக்கணும். நம்ம இழுத்து பிடிச்சி வச்சாலும் பட்டி நல்லா லூஸ், ஓரளவுக்கு லூஸாகவே இருக்கணும். நம்ம டைட்டாக இழுக்கக்கூடாது துணியை. பட்டி இப்போ மேல் பக்கம் திருப்பிக்கிறோம் பட்டியை. மேல் பக்கம் திருப்பி மடித்து விட்டு அதிகமாக இருந்தால் கொஞ்சம் வெட்டிக்கலாம். கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணுறோம். ஊசி இறக்கி தான் திருப்பணும். பட்டி ஏற்றும் போது ரெண்டு பட்டியும் இழுத்து விட்டு இப்படி இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சா தான் கரெக்டாக வரும். இது மட்டும் இழுத்துக்கிட்டு இருந்தால் இது லூஸாக போயிடும், நல்லா வ வராது, பட்டி நல்லா இருக்காது. இப்படி ஓரமாக தையல் அடிக்கணும். ஓரமாக தையல் அடிச்சிட்டோம்னா இப்படி இழுத்து பிடிச்சி இங்கேயும் இங்கேயும் சரி பண்ணிக்கிங்க. இல்லைன்னா பட்டி சரியாக வராது. பண்ணி அப்படி பண்ணலைன்னா அப் அண்ட் டவுன் வரும், நல்லா வராது. அந்த பக்கம் அதிகமாக, அந்த பக்கம் கம்மியாக, ஓரமாக பொறுமையாக அடிக்கணும். வேஸ்ட்டாக இருந்தால் இந்த மாதிரி வெட்டிக்கிட்டு இப்படி மடக்கிக்கிங்க. இப்படி மடக்கிட்டு பிசுறுலாம் எதுவும் வெளியே வரக்கூடாதுங்க, அசிங்கமாக நீட்டிகிட்டு இருக்கக்கூடாது. இந்த ஓரம் ஒரு குதிரை அடக்கி தையல் முதுகுல ஓரமாக தையல் அடிச்சு. அடுத்தது படிமான தையல் ஒன்று போடணும்.
படிமான தையல் இதில் போடணும். இந்த கணத்துக்கு போட்டால் தான் கரெக்டாக நல்லாயிருக்கும். இன்னும் சிறுசாக போட்டாலும் நல்லா இருக்காது, பெருசாக போட்டாலும் நல்லா இருக்காது. நூல் முடியும், தையல் முடியும் போது ஒரு தையல் ஒரு ஆ டாப் வைக்கணும். கரெக்டாக போட்டிங்களா? சுருக்கம் ஒரே மாதிரி இருக்குதுங்களா? பட்டி ஒரே மாதிரி இருக்குதுங்களா? எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குதுங்களா? பாருங்கள், ரெண்டையும் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிட்டு தான் கீழே தையல் அடிக்கணும். ரெண்டு தையல் போடணும். ரொம்பமாகவும் ஓப்பன் விடக்கூடாது. இங்கே ரொம்ப விட்டாக்கா பிள்ளைங்களுக்கு சைடில் அசிங்கமாக தெரியும். ஒரு மூணு இன்ச்சிலேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சு நாலு இன்ச்சுக்குள்ள மூன்றரை இன்ச்சுக்குள்ளே தையல் அடித்து நிறுத்திக்கணும். ம் இப்போ கீழே மடித்து தைக்கணும். இப்போ நம்ம எவ்வளோ ஒயர் எடு எடுக்கிறோமோ அளவு, அந்த அளவுக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டுறோமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம கீழே மடிச்சிக்கணும். முக்கால் இன்ச்சா ஒரு இன்ச்சா அந்த கணத்துக்கு மடித்து தைச்சிக்கணும். நான் இப்போ ஒரு முக்கால் இன்ச்சுக்கு மடிக்கிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள்.
எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதையும் இழுத்த மாதிரி அடிக்கக்கூடாது. இழுத்த மாதிரி அடித்தா வா அப்படியே ஒரு மாதிரி ரெண்டையும் சேர்த்து பிடிச்சிக்கணும். இப்படி மடிக்க மடிச்சுட்டு இழுத்து மடிக்கக்கூடாது. இப்படி லூஸாகவே விட்டு மடிக்கணும். அதே தையல் அடிச்சுக்கணும். இந்த மாதிரி அடிச்சுட்டு வந்தால் எந்த ஒரு இது பெண்டு வராது, ஏதோ துணியில் அசிங்கமாக வராது. முடிக்க போகிறேன். கீழே மடித்து தைச்சி முடிக்க போகிறேன். இந்த தையல் மாதிரியே விட்டு கட் பண்ணிக்கோங்க, கீழே இறக்கக்கூடாது, அசிங்கமாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், ஸ்கர்ட்டை ரெண்டு பக்கமும் இந்த பக்கம் பார்த்தாலும் அஞ்சு அஞ்சு மடிப்பு இருக்குதுங்களா? இந்த பக்கமும் அஞ்சு மடிப்பு இருக்குதா? ஒரே சைஸில் இருக்கணும் மடிப்பு. கீழே மடித்து தைக்கிறதும் கரெக்டாக மடித்து தைக்கணும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிரும். மடித்து தைச்சாச்சு. இனிமேல் ஊக்கு மாட்டுறதுக்கு கயிறு வைக்கிறேன். ஊக்கு மாட்டுறதுக்கு வா பார் வைக்கணும்ல, அதுக்கு இந்த அகலம் அகலம் வெட்டிக்கோங்க. வெட்டி இப்படி மடிச்சுக்கோங்க. மடித்து ஒரு கீறல் கீறிக்கோங்க. கீறி மிஷினில் வச்சு அப்படியே பாவாடை உளுந்து போச்சு. ஊக்கு மாட்டுறதுக்கு பார் வைக்கிறேன். இடத்துல வச்சு சென்டராக வச்சு தையல் அடிச்சுக்கணும். தையல் ஆட்டி விட்டுடணும். இங்கேயும் தையலை ஆட்டி விடணும். ஆட்டி விட்டு திருப்பி இன்னொரு தையல் கொண்டு வரணும். கொண்டு வந்து இப்படி திருப்பி இப்படி திருப்பி இங்கே தையல் ஆட்டி விட்டு அப்படியே இன்னொரு தையல். பாருங்கள், ஊக்கு கட்ட போகிறேன் ஸ்கர்ட்டுக்கு. ரெண்டு மூணு குத்து குத்திக்கலாம். குத்தி மழுக்கு போட்டுக்கணும். பார்த்து குத்தணும். ஊசியெல்லாம் கையில் குத்தி போடும். பார்த்து பொறுமையாக செய்யணும். ஆ இந்த மாதிரி குத்தி இந்த மாதிரி இந்த ஊக்குக்கு இந்த மாதிரி கட்டினா தான் கலராமல் இருக்கும். இல்லைன்னா கலண்டு போயிடும். நூலை சரி பார்த்து கட் கட்டணும். இல்லைன்னா ஒன்று நீட்டமாக ஒன்று குட்டையாக மாட்டிக்கிட்டு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ரெண்டு மழுக்கு போட்டு எடுத்து பண்ணணும். இல்லைன்னா பிடிங்கிட்டு வந்துடும்.
ஸ்கர்ட்டு இப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தாலும் அஞ்சு அஞ்சு சுருக்கம் இருக்குதா? இந்த பக்கம் பார்த்தாலும் அஞ்சு சுருக்கம் இருக்குதா? கரெக்டாக இருக்கணும், ஒன்று மாதிரி ஒன்று பெருசு நெத்தில்லாத கீழே நீட்டாக இருக்கணும். ஸ்கர்ட்டு இது வந்து ஒன்றாம் கிளாஸ் பிள்ளைங்கலேருந்து ரெண்டாம் கிளாஸ் பிள்ளைங்க வரைக்கும் போடலாம். இடுப்பு இருபத்தி ஒரு இன்ச்சுன்னா இருபத்தி மூணு இன்ச்சு வச்சு நம்ம இந்த அளவை தைச்சிக்கலாம். இடுப்பு ரெண்டு இன்ச்சு லூஸ் வச்சுக்கிட்டா தான் இங்கே மாட்டுறதுக்கு சரியாக இருக்கும். ஒன்றாம் கிளாஸ்லேருந்து ரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் அத்தனை இன்ச்சு அளவு வைக்கலாம். அதுக்கு மேலே குண்டாகிறீங்க ஒல்லியாகிற பிள்ளைங்களுக்கு தகுந்த மாதிரி இடுப்பு அளவு வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ஸ்கர்ட்டு முடிஞ்சிருச்சு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை பார்த்து கற்றுக்கலான்னு சொல்லுங்கள்.
எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.